இன் எழுத்து வரும் சொற்கள். மீ இன் மீன், மா இன் மான், தே இன் தேன், பே இன் பேன், மூ இன்று மூன்று, நா இன்கு நான்கு, ஓ இன்று ஒன்று, ப இன்றி பன்றி, க இன்று கன்று, கு இன்று குன்று, த இன்னி கன்னி, மீ இன்ன இல் மின்னல், பி இன்ன இல் பின்னல், வி இன் மீ இன் விண்மீன், ப இன் நீ இர் பன்னீர், க இன்ன இம் கன்னம், அ இன்ன இம் அன்னம், ஓ நா இன் ஓணான், ச இன்ன இல் ஜன்னல், கா லா இன் காளான், சூரிய இன் சூரியன், ச இந்திர இன் சந்திரன், வா இன் வான், ம இன்ன இன் மன்னன், பூ இன்னை புன்னை, சி இன்ன இம் சின்னம், வா இன் கோழி வான்கோழி, மு இன் நா இல் முன்னால், பி இன் நா இல் பின்னால், சே இன்னை சென்னை.